தமிழகத்தில் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்ற தலைவர் கேப்டன் அவர்களுக்கு இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை மற்றும் குருபூஜை விழாவை சிவக்குமார் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தின்படி மானூரில் கேப்டனின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தன்று கேப்டன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி குருபூஜை நடத்தி மற்றும் மானூர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பழனி மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் துரைராஜ் காளிமுத்து மற்றும் பழனி நகர அவைத்தலைவர் வேதகிரி துரை ரவி, பழனி வழக்கறிஞர் அணி செயலாளர் அங்குராஜ், பழனி கழக பேச்சாளர் சத்ரியன் சரவணன், பழனி நகர நிர்வாகி முபாரக் ஆயக்குடி பேரூர் கழக நிர்வாகி ரமேஷ், மானூர் கிளை நிர்வாகிகள் பரமசாமி, மானூர் ஊராட்சி செயலாளர் ஆண்டவர், மானூர் கிளை அவைத்தலைவர் அப்பாதுரை, மானூர் கிளை பொருளாளர், கிளை துணைச் செயலாளர்கள் கனகராஜ், நாகராஜ், ஒன்றிய பிரதிநிதிகள் காளிமுத்து புஷ்பராஜ், செயற்குழு உறுப்பினர்கள் கார்த்திக் மதன்ராஜ், இளைஞர் அணி செயலாளர் நாகேந்திரன், நெசவாளர் அணி செயலாளர் கமல் பாதுஷா மற்றும் ஒன்றிய மாணவரணி நிர்வாகிகள் தேவேந்திரன் ஈஸ்வரன், மானூர் நிர்வாகிகள் முருகேஷ், சுப்பிரமணி, காட்டப்பன், ஹரிஹரன், பாலமுருகன், சரவணன், ராஜதுரை, ஈஸ்வரன், முகிலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நிகழ்ச்சியை துவங்கி வைத்தவர் மானூர் மாரி தொப்பம்பட்டி ஒன்றிய துணைச் செயலாளர் அவர்கள்.
மட்டுமல்ல, கேரளாவில் மட்டுமல்ல, ஆந்திராவில் மட்டுமல்ல, தெலுங்கானாவில் மட்டுமல்ல, பீகாரில் மட்டுமல்ல, ஒடிசாவில் மட்டுமல்ல, உலகமெங்கும் தமிழன் எங்கெல்லாம் வாழ்கிறானோ அங்கெல்லாம் என்று உங்கள் புகழஞ்சலி செலுத்தி அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. கண்டிப்பாக சொல்கிறோம், இந்த நெல் விதைக்கப்படும் போது இந்த நெல் பறக்கை இந்த மண்ணில் தான் போகும் என்று இறைவன் திருவடிப்பான் என்று சொல்வான். ஆனால் இல்லாதவன் எங்கெல்லாம்.